ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
சொல்லுங்க சார், என்னைக்கு நீங்க ஸ்ரீலங்கா போனீங்க, என்ன ஆச்சு, நீங்க என்ன மாதிரி சிக்கல் சந்திச்சீங்க?
ஆக்சுவலா நாங்க வந்து முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த 29 நபர்கள் 25ஆம் தேதி
Shall I help you?
முகப்பேரை சேர்ந்த 29 நபர்கள் கடந்த 25ஆம் தேதி ஸ்ரீலங்கா புறப்பட்டு சொன்னோம். அன்னைக்கு முதல் நாள் நைட்டு அங்க வந்து இறங்கும் போது கனத்த மழை. அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் 2 நாள் சரியான மழை. அதுல ஓரளவு சமாளிச்சு அடுத்த ஸ்டேஷனுக்கு போகும்போது நாங்க நுவரேலியாவுக்கு போகும்போது தான் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. ஹெவி ரெயின், மண் சரிவு எல்லாமே. அங்க போய் ஒரு டவுனும் இல்லாத கிராமம் இல்லாத ஒரு நானு ஓயாங்கிற ஒரு கிராமத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். பட் எங்களுடைய மகளிர் எல்லாத்தையுமே சேஃபா நாங்க வந்து பக்கத்துல உள்ள ரயில்வே கெஸ்ட் ஹவுஸ் அந்த பக்கத்துல கிடைச்ச ஒரு வீடுகள்ல அவங்கள சேஃபா தங்க வச்சுட்டு நாங்க போன பஸ்ல தான் கிட்டத்தட்ட அடுத்த 2 நாள் நாங்க அந்த பஸ்ல இருந்து பக்கத்துல கிடைச்ச அந்த பரோட்டா, பிஸ்கட்டு இதுகளெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜென்ஸ் வரைக்கும் அப்படி காலத்தை கழிச்சோம். 2 நாள் ஓரளவு ஒரு ரொம்ப விரக்தியின் உச்சிக்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இங்க உள்ள நம்முடைய உறவினர்களை வந்து தமிழகத்தை முதலமைச்சர் அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணி முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொல்லி திரு ஸ்ரீலங்கா மினிஸ்டர் திரு செந்தில் தொண்டைமான் அவர்களுக்கு சொன்ன பிறகு கடகடன் எங்களுக்கு வந்து உதவிகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவரு எங்களை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவை அவரு கான்டாக்ட் பண்ணுவார், நாங்களும் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுல வந்து அந்த தமிழக அயலக நலவாரிய திரு கார்த்திகேய சிவசேனாபதி அவர்கள், அப்புறம் அதே அலுவலகத்தை சேர்ந்த திரு காந்தி, புகழ் காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் எங்களை அடிக்கடி கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ஹெல்ப், ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த 2 நாள நாங்க சந்திச்சது வந்து அந்த ஊரை விட்டு நகர முடியல. லெப்ட் ஒரு ரோட்ல தான் சென்டர்ல அந்த வண்டியை போட்டு நிக்கிறோம், பஸ்ஸை போட்டு நிக்கிறோம். அந்த ரோடு இப்படி போகும்போது அங்கேயும் பிளாக், இந்த பக்கம் பிளாக். அதை விட்டு எல்லாம் கிளியர் பண்ண பிறகு ஒரு நாள் திருப்பி நம்ம நுவரேலியா மேல போகும்போது எங்களுக்கு ஒரு 100 அடிக்கு முன்னாடி அந்த பாறை உருண்டு விழுந்தது. அது வந்து அந்த அந்த இது அந்த சீக்வன்ஸ் நினைச்சு பார்த்தாலே ஒரு 2 மினிட்ஸ் நாங்க முன்னாடி போயிருந்திருப்போம்னா என்ன ஆயிருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு ஒரு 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 எல்லைக்கே போயிட்டு வந்தோம் எல்லாருமே. இதுல வந்து இப்போ இங்க இந்த லோக்கல்ல இருக்கிற டிராவல்ஸ் எங்களை வந்து பணத்தை வாங்கிட்டு, நான் பேரை சொல்ல விரும்பல, நாங்க எந்த டிராவல்ஸ் மூலமா போறோம்னு சொல்ல விரும்பல. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை வாங்குறதோட அவங்க பொறுப்புகள் முடிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிறாங்க. போன் போட்டா எடுக்கிறது இல்லை. இதை மாதிரி ஒரு நிக்கதியா இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஹெல்ப்புக்கு இவங்க ஒரு ஆறுதலாவது இவங்களை பேசி இவங்களை பாருங்க அவங்கள பாருங்க கான்டாக்ட் பண்ணுங்க எதுவுமே இல்லை. ஓரளவு இந்தியன் ஹை கமிஷன் ஓரளவு ஹெல்ப் பண்ணாங்க, பேசினாங்க. பட் அவங்க வந்து அங்கே அந்த இடத்த விட்டு நகராதீங்க, போகாதீங்க, வெளியே எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்டயும் ஒரு ஹெல்ப் இல்லை. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் 3 பிளைட்டு ரெடி பண்ணிச்சு. அதுல அந்த பிளைட் வர்றதை பத்தி கூட இந்த இவங்க சொல்லலை எங்களுக்கு, அந்த ஹை கமிஷன் இவங்க எல்லாம் சொல்லல. அவர் தொண்டைமான் சார் வந்த பிறகுதான் எங்களுக்கு வந்து, செந்தில் தொண்டைமான் சார் வந்த பிறகுதான் எங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைச்சது. அதோட எங்களுடைய ரிட்டர்ன் பிளைட் வந்து அந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் ஒத்துக்கல, அந்த நீங்க வேற தான் எடுக்கணுங்கிற மாதிரிலாம் கொண்டு போனாங்க. அதை வந்து திரு செந்தில் தொண்டைமான் தான் எங்களுக்கு வந்து அதே பழைய புகழ் காந்தி அது பழைய அந்த டிக்கெட்ல எங்களுக்கு வந்து பரவழைக்க ரீஷெடியூல் பண்ணி கொடுத்ததுனால நாங்க அதே இதுல வர முடிஞ்சது. இல்லாட்டி நாங்க இன்னும் அங்க வந்து திண்டாடிட்டு இருந்திருக்கோம்.
எத்தனை பேர் போனீங்க சார் இங்க?
29 பேருமா. இப்போ ஒரு 5 பேர் அங்க ஸ்டே பேக், அவங்களுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க இருக்காங்க, வேலை இருக்கு.
நீங்க ஒரு இடத்துல சொன்னீங்கல்ல ஸ்டாண்டர்டா இருந்தீங்க, அங்க இருந்து கொலம்போக்கு வரதுக்கு எத்தனை நாள் ஆச்சு, எப்படி வந்தீங்க?
கொலம்புக்கு வர்றதுக்கு ஆக்சுவலா நாங்க இருக்கிற இடத்துல இருந்து வர்றதுக்கு 4 ஹவர்ஸ் தான் ஆக்சுவல் டைம். நாங்க வந்து அரௌண்ட் 11 hours 12 hours எடுத்து தான் வந்தோம்.
எதனால?
அவர்
ரோடு சரியில்லை, சரி மண் சரிவுனால, மண் சரிவு தொடர்ந்து நடந்ததுனால எங்களுக்கு வண்டி போக முடியாதுட்டாங்க. இவங்களோட முக்கியமான அந்த இவர் இருக்காங்க தொண்டைமான் அவருடைய முயற்சி.
இப்ப 25 பேர் வந்திருக்கோம்.
25 பேர் 25 பேர் இருந்திருக்கோம்.
சாரி, 29ல 24 பேர் வந்திருக்கோம். 5 பேர் ஸ்டே பேக்.
15
ஃபீமேல் 15 பேர். 15 பேர்.
ரொம்ப மழை சரிவுனால
மழை சரிவு வந்து அங்க கண்கூடா ஒரு ஹோட்டல் சரிஞ்சு கீழே விழுகிறத கண்கூடா எல்லாரும் பார்த்தோம்.
அதனால
அதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோவில் 3 பேர் இறந்தையும் பார்த்தோம். அப்புறம் இப்ப எங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
உங்களோட ஒரிஜினல் பிளான் என்னவா இருந்தது? என்னெல்லாம் பாக்குறதுக்காக ஸ்ரீலங்கா போயிருந்தீங்க?
ஒரு 6 நாள் ஷெட்யூல். 6 நாள் ஷெட்யூல்ல அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் பூரா போறது, கண்டி, கதிர்காமம், திருகோணமலை, அது மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருந்தது. பட் நாங்க பார்த்தது மழையும் தண்ணியும்.
திருகோணமலையிலிருந்து நுவரெலியா போறதை தான் பார்த்தோம். மாரி எதுவுமே எந்த இதையும் நம்ம பார்க்கல. இது எல்லாம் கார்லயும் பஸ்லயும் தான் எங்களை 2-3 நாளா 50 மணி நேரம் பஸ்ல இருந்திருக்கோம். கண்டிப்பா
ஆக்சுவலா வந்துட்டு பழப்பி ஏர்போர்ட் வந்து பக்கம் இல்லைங்களா? அங்க இருந்து கொழும்பு போனது காரணம் என்னங்க? அங்க இருந்து நுவரெலியால இருந்து நேரா கொழும்பு போனது காரணம் என்ன? அங்க இருந்து
எங்களோட டிக்கெட் வந்து அங்கதான் இருந்தது.
எல்லாமே அங்கெல்லாம் மூடி இருந்தது, அதனால.
அதனால வேற ஆப்ஷன் எங்களுக்கு கிடைக்கல. ஆனா இதுல மெயினா thanks பண்ண வேண்டியது தமிழ்நாடு
முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எங்களோட ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கு அடுத்தது திரு செந்தில் தொண்டைமான். கண்டினியூஸ் ஃபாலோ எல்லாம் எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருத்தர் கால் பண்ணி என்ன அவங்களுக்கு இருந்ததா, என்ன கிடைச்சதா எல்லாம் பண்ணாங்க.
துணை மேயரே எங்க கூட வந்து இருந்தார்.
அதே மாதிரி தமிழ்நாடு அகிலத்துறை புகழ்காந்தி அவங்களும் கண்டினியூ. நேற்றெல்லாம் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்காதுங்கிற நிலைமைக்கு போகும். ரெண்டு பேருமே கண்டினியூஸ் ஃபாலோ இது பண்ணி எங்களுக்கு அதே டிக்கெட்டை ரீஷெடியூல் பண்ணி கொடுத்து, ஸோ நல்லபடியா இருக்க எல்லாரும் சேஃபா.
இப்போ சென்னை ஏர்போர்ட் ரீச் ஆகும்.
என்ன பண்றது புரியல சார். என்ன பண்ற நிலைமையில வந்து ஒருத்தருக்குமே ஒன்னும் புரியல. அவங்கவுங்க அவங்களோட சொந்தக்காரட்டையும் தெரிஞ்சவங்க மூலியமா அவங்கள்ட்ட முயற்சி பண்ணிருந்தாங்க. இப்ப நான் எனக்கு கும்பகோணத்தை சேர்ந்த கும்பகோணத்தை
கொஞ்சம்
உங்க பேரு என்ன சார்?
நான் வந்து
சார், உங்க பேரை சொல்லிடுங்க சார்.
நான் வந்து கும்பகோணத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் தொடர்பு கொண்டு இது மாதிரி நாங்கள் இது மாதிரி எங்களோட நிலவரம் பூரா சொன்னோம். அவங்களும் நேரா முதல்வருக்கு தொடர்பு கொண்டு இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே மாதிரி நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்க முதல்வருக்கு எங்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
ராஜரத்னம், என் பேர் ராஜரத்னம், முகப்பேணி.
சிதம்பரம் தானே சார்? நீங்க இருங்க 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 இருங்க. சிதம்பரம் தானே சார்? நான் அவங்க அம்ச நம்பர்.
முதல்ல நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்களுக்கு ரொம்ப மிக்க மிக்க நன்றி. ஏன்னா அவங்க செய்த ஹெல்ப் வந்து இந்த 29 பேரையும் உயிர் காப்பாற்றி கொண்டு வந்த முதல் இது வந்து அவங்களுக்கு தான் சேரும். அடுத்தது திரு செந்தில் தொண்டைமான் அவங்களுக்கு அவங்க பண்ண ஒரு ஃபாலோ அப், ஒரு அவங்க கொடுத்த அந்த மாரல் சப்போர்ட் எல்லாமே அந்த மாதிரி இது வந்து டெஃபினட்டா வாய்ப்பே கிடையாது.
சார், முதல்ல பேசுன பேர் என்ன சார்? அவர் பேர் என்ன சார்? சண்முக சுந்தரம்.
அதே மாதிரி மிஸ்டர் புகழ்காந்தி சார், அகில தமிழ்நாடு அகிலத்துறை செயலாளர் அவங்க, அதுக்கப்புறம் சிவசேனாதிபதி எல்லாருமே வந்து கவர்மெண்ட்ல இருந்து கண்டினியூஸ் ஃபாலோ பண்ணி ஃபுட்டுல இருந்து அகாமடேஷன்ல இருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இன்னைக்கு சேஃபா வந்து நிக்கிறோம்னா தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
செகண்ட் பை ரெண்டாவது பேசுனது சிதம்பரநாதன். Chidambaranathan.
Thank you very much. Chidambaranathan, Shanmuga Sundaram,
Shanmuga Sundaram.
நீங்க ரெண்டு பேருமே சென்னையை சேர்ந்தவங்களா இல்ல?
Chennai sir.